அது என்ன உடைமைகள்? பண்புன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை ஒழுக்கம்னு சொல்லியிருக்கலாம். இந்த திருக்குறள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்க இது கொஞ்சம் தெரிஞ்சுங்க. நமக்கு நம்முடைய ஆன்மாவோடு இயல்பாகவே வர்றது உடைமைகள் பத்து. இந்த உடைமைகள் நம்மகிட்ட இயல்பாகவே இருக்கு. பட் இந்த மிக உயர்ந்த இந்த தன்மையை நாம் வெளிப்படுத்துவதில்லை. என்ன காரணம்னா, இந்த மாயை தான். இந்த உலகம் மாயை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் உண்மையை நினைச்சிட்டு இருக்கிறோம். அன்புடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, அடக்கமுடைமை, அருளுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, நாடுடைமை, பண்புடைமை, ஒழுக்கமுடைமை. இது பத்தும் நம்முடைய இயல்பு. இந்த இயல்பை நம்ம வெளிப்படுத்தாம இருக்கிறதுனாலதான் மிருக இயல்பு அதிகமாக இருக்கிறது. வள்ளல் பெருமானார் சொல்றபடி இந்த ஜீவகாருண்யம் இல்லை, மனிதாபிமானம் இல்லை, மனித பண்பு இல்லை. ஒருவரை ஒருவர் ஒருவரை ஒருவர் வாழ்வித்து வாழ்வது, அதுதான் மனிதனுடைய இயல்பு. இப்போ ஒருவரை ஒருவர் அமுக்கி வாழ்வது, இவர் அமுக்கி அவர் வாழ்றார், அவர் அமுக்கி அவர் வாழ்றார். அந்த மாதிரி ஒரு மிருக இயல்பாக போய்விட்டது. ஒரு வருந்தத்தக்க விஷயம்தான். நாம கொஞ்சம் கொஞ்சமா திருக்குறளை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து செல்ல வேண்டியது நம்முடைய திருக்குறள் சார்ந்த திருக்குறள் அறிவியலர்கள் எல்லாருடைய கடமை தான். முதல்ல ஒழுக்கமுடைமை பற்றி நான் ஒன்று சொல்றேன். வள்ளல் பெருமானார் சொல்றாரு, ஒழுக்கம் உடைமைனா ஏதோ உடல் சார்ந்த விஷயம் அல்ல. இந்த அதாவது இந்திரிய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் வேணும். இந்த உடம்பால், இந்த ஐம்புலங்களால் நம்ம ஒழுக்கமா இருக்கணும். சர்க்கரை வியாதிக்காரன் ஸ்வீட் சாப்பிடுவான், உப்பு சத்துக்காரன் உப்பு நிறைய சாப்பிடுவான். ஏன்னா இந்திரியங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை அவனுக்கு. அதுபோக அந்தகரண ஒழுக்கம், அதாவது கொஞ்சம் இலக்கியமா பேசினா அப்புறம் புரியாது. மனிதனுக்கு உடல் சார்ந்த ஒழுக்கம் வேண்டும். அடுத்ததாக மனம் சார்ந்த ஒழுக்கம் வேண்டும். மனம் ஒழுக்கத்திலே நிலைத்து நின்றால் மட்டுமே ஒழுக்கம் இருக்கும். புறத்திலே ஒழுகுகின்ற ஒழுக்கமெல்லாம் ஒழுக்கத்திலே நிற்காது. அடுத்தது உயிர் ஒழுக்கத்தை நாடக்கூடியதா இருக்கணும். உயர்ந்த ஆத்மாக்கள் தானாகவே ஒழுக்கத்தை நாடுவார்கள். இந்த ஒழுக்கம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒழுக்கத்திலே நிலை பெற்று நின்றவர்கள் தான் உலக வரலாற்றிலே இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒழுக்கம் உடைமைதான் பண்பிற்கு அடிப்படை. ஒழுக்கம் இல்லாதவனுக்கு பண்பு வராது. அது ஒரு நல்லா கவனிச்சுங்க. ஒழுக்கமுடைமை என்பது என்னன்னா, எல்லார்கிட்டையும் இனிமையா இருக்கணும், எல்லார்கிட்டையும் எல்லாருக்கும் நன்மை செய்யணும், ஒரு கட்டுப்பாடோடு இருப்பது ஒழுக்கமுடைமைன்னு அப்படி சொல்ல முடியாது. ஆனா ஒழுக்கமுடைமை என்பது நம்ம ரோட்டரி கிளப் இளங்கோவன் மாதிரி எல்லாத்துக்கும் நன்மை செய்யணும், எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும். நான் இன்னைக்கு போயிருந்தேன், ஒரு நம்ம மூதறிஞர் இதுக்கு போயிருந்தேன். யாரோ ஒரு ஃபேமிலி வந்திருந்தது, ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. நம்ம என்ன பாராட்டு விழா போனோம், ரவீனா.
ஒரு ஐயா பாராட்டு விழாவுக்கு போனோம்ல நம்ம மன்றத்தில்,
குமார் குமாரசாமி குமாரசாமி.
குமாரசாமி பாராட்டு விழாவுக்கு நான் வந்திருந்தேன். திடீர்னு ஒரு பாட்டுக்கு அறிவிச்சாரு, இந்த நாலு பேர் வந்து ஹேண்டிகேப்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்கள்லாம் உதவுங்க அப்படின்னாங்க. ஒரு உலக அதிசயம் வச்சா கூட தப்பு இல்லை. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் இம்மீடியட்டா ஒரே பத்து பத்தே நிமிஷம். அதனுடைய சாதனையாளர் ஐயா உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து அவரும் அவர் குடும்பமும் அவருடைய வாரிசுகளும் அவர் செய்கின்ற வியாபாரம் ஏழு தலைமுறைக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அதுதான் பண்பு. மனிதனுடைய மனிதனுடைய செயல் ஒழுக்கம் என்பது உள்ளார்ந்த செயல். ஒழுக்கம் உள்ள இருந்தால் வெளிப்படுவது பண்பு. ஒழுக்கம் இல்லாதவங்க எப்படி சார் பண்பு வரும்? ஒழுக்கமே இல்லாத எப்படி பண்பு வரும்? அதுக்கப்புறம்.